Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். தங்கவயலின் தங்கமான தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வணக்கம். நான் doctor D Vijayakumar, president, இந்திய மருத்துவக் கழகம் எனும் Indian Medical Association K G F. March மாதம் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன் புதன்கிழமை ஆகிய நாட்களில் India முழுவதும் polio சொட்டு மருந்து முகாம் நடத்தப்படுகிறது. காரணம் என்ன? ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு குணமாக்க முடியாத இளம்பிள்ளை வாதம் எனும் கை கால் விளங்காம வியாதி அவர்களை தாக்குகிறது. இது எப்படி பரவுது? இது வந்து தாக்கப்பட்ட குழந்தைகளின் தாக்கப்பட்டவர்களின் மலத்திலிருந்து சாக்கடையில் கலந்து, கால்வாயில் கலந்து, குடிநீரில் கலந்து, உணவுப் பொருட்களில் கலந்து இந்த வியாதி பரவுகிறது. இது என்ன விளைவுகள் ஏற்படுத்துகிறது? இது பாதிக்கப்பட்ட ஐந்து வயது வயதுக்கு உட்பட்ட பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் நரம்பு மண்டலங்களை பாதித்து இந்த குழந்தைகளை வாழ்நாள் முழுவதும் குணமாக்க முடியாத ஒரு கொடிய இளம்பிள்ளை வாதம் எனும் கை கால் விளங்காத பாராலிசிஸை உண்டு பண்ணுகிறது. இதன் காரணத்துக்காக இதை தடுப்பது தடுப்பதற்காக India முழுவதும் March மாதம் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, அதாவது திங்க ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ஆகிய நான்கு நாட்களில் polio சொட்டு மருந்து முகாம் நடத்தப்படுகிறது. பெற்றோர்கள் தங்கள் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மறந்தும் இருந்து விடாமல் குழந்தைகளை இந்த முகாமிற்கு கொண்டு சென்று polio சொட்டு மருந்து கொடுக்க வேண்டும். India முழுவதும், Karnataka முழுவதும், Kolar மாவட்டம் முழுவதும், Thangavayal taluka முழுவதும் நடத்தப்பட்ட இந்த முகாமில் Thangavayal தாலுகாவில் ஏறக்குறைய முப்பத்தி ஓராயிரம் குழந்தைகள், நகர்ப்புறங்களில் பதினெட்டு குழந்தைகளும், கிராமப்புறங்களில் பதி நகர்ப்புறங்கள் பதினெட்டாயிரம் குழந்தைகளும், கிராமப்புறங்களில் ஏறக்குறைய பதிமூன்றாயிரம் குழந்தைகளும் இவர்களுக்கு சொட்டு ம சொட்டு மருந்து முகாம் குறிப்ப குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஏறக்குறைய நகர்ப்புறங்களில் எண்பது முகாம்களும், கிராமப்புறங்கள் அறுபது முகாம் என்று ஆயிர நூற்று நாற்பது முகாம்களும், அதே சமயத்தில் railway நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், market market இடங்கள் போன்ற இடத்துல இருக்கிற ஜனங்களுக்கு, போய் வர ஜனங்களுக்கு ஏற்கனவே எழுபது முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் பெற்றோர்கள், ஐந்து வயது குழந்தைகளின் பெற்றோர்கள் தவறாமல் மறக்காமல் தங்கள் குழந்தைகளை polio எனும் இளம்பிள்ளை வாதத்திலிருந்து பாதுகாக்க March மாதம் மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி ஆகிய நாட்களில் நடக்கக்கூடும் இந்த polio சொட்டு முகாம்களுக்கு அழைத்துச் சென்று polio சொட்டு மருந்து கொடுக்க வேண்டும் என்று மிக தாழ்மையான கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இதை அடுத்து தங்கவயலில் மிக சிறந்த குழந்தைகள் நல மருத்துவர்கள், அதாவது Sathyakumar hospital doctor Sathyakumar அவர்கள், Sai clinic doctor Sathya Satish அவர்கள், government civil ஹாஸ்பிட்டலுடைய doctor Arunkumar அவர்கள் மற்றும் Andersonpettai doctor Syed Sajid அவர்கள் பேசுவார்கள். அதையும் கேட்டு நீங்கள் polio polio போலியோவை பற்றி புரிந்து கொண்டு தங்கள் குழந்தைகளை சொட்டு மருந்து முகாமுக்கு கொண்டு சென்று சொட்டு மருந்து கொடுக்க வேண்டும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Doctor Vijayakumar, வணக்கம்.
I am Doctor Satya Kumar, pediatrician practicing in Robertsonpet K G F. These intensive vaccination programs, I advise all parents to have their children vaccinated against polio regularly. In addition, to prevent the reappearance of polio again in our country, frequent pulse polio programs are organized by the government. I urge the parents to take their children to the nearest pulse polio booths and get them vaccinated, uh, during the first week of March. Thank you.
Polio is a highly contagious viral infection caused by an R N A virus known as picornavirus. There are three subtypes of poliovirus. An infection with one subtype does not confer immunity against the other subtype. Poliovirus most commonly infects the G I tract, and in five percent of the population, infection reaches the C N S and causes a paralytic disease. Mode of transmission is usually by fecal-oral route. Air droplet spread is also possible. Virus will be excreted in the feces of an infected person up to three months after initial infection. Incubation period varies between seven to fourteen days. Following the incubation period, there is initial symptoms characterized by fever, headache, irritability, cough, neck stiffness, diarrhea, and other symptoms of upper respiratory tract infection. These symptoms last for few hours to few months. This is followed by an acute stage where muscle tenderness is the main symptom, especially involving the calf muscle. Later, there is a convalescent stage, which is characterized by asymmetric paralysis of muscles. Lower limb muscles are more commonly involved, followed by face and esophagus. As it is a vaccine preventable disease, vaccine is the only way to prevent and control the spread of disease.
I am Doctor Satish, pediatrician practicing in K G F.
So the symptoms: fever, headache, body pains, fatigue, and leg pains, stiffness of the neck. In severe cases, out of one in two hundred, it causes an irreversible paralysis. Uh, mainly it involves the nerves of the spinal cord and brain stem. Treatment: there is no absolute treatment, only, uh, only we can prevent by vaccination. In nineteen ninety-five, W H O has initiated a Pulse Polio program in India. The reason behind this Pulse Polio program is to eradicate the polio disease completely. My request to all the parents is please, please, please vaccinate your children under five years and donate for them. Thank you.
Hello, good morning everyone. So as you have heard, on March third, Sunday, Pulse Polio program is conducted throughout our state. So it's a responsibility of every parent to immunize their child with two drops of polio vaccine from zero to five years child. So how we can diagnose poliomyelitis in a child? So when a child comes with history of like sudden onset of weakness or difficulty in swallowing or respiration following a fever or some infection, so we suspect a polio. It is called acute flaccid paralysis. Then we notify disease. So health worker visits the house of a child within forty-eight hours of notification for the stool sample collection. Two stool samples will be collected, collected twenty-four hours apart and sent to the W H O accredited laboratory for stool examination. In reverse cold chain system, if stool sample contain poliovirus, then it is declared as polio outbreak. So if not, it will be reviewed by the expert committee whether to detect whether it is com to detect whether compatible with polio virus infection or not compatible with polio infection. So sample within fourteen days is better, and follow-up will be done till sixty days of the onset of illness. So if the polio virus detected, then immunization again done in that area, mop-up round will be done. So don't forget everyone that their child zero to five should be immunized with the polio vaccine. There is no treatment for the polio infection, and only it's a symptomatic treatment. So prevention is the best, and vaccination is very important tool to eradicate polio.